Boring stocks index எப்படி போயிட்டுருக்கு? மார்ச் 1ஆம் தேதி வந்துருச்சு. இந்த வருஷம் 2 மாதம் ஆயிடுச்சு. போன ஃபுல் இயர் ப்ளஸ் இந்த 2 மாதம் 14 மாத பயணம். இந்த 14 மாத பயணத்தில் ஒரே ஒரு தடவை ஜனவரி 1ஆம் தேதி நம்ம இந்த இண்டெக்ஸில் 3 சேஞ்சஸை கொண்டு வந்தோம். மற்றபடி வாங்கி விற்கிறது, விற்று வாங்குறது, கவர்டு கால் விற்கிறது, ட்ரேட் பண்ணுறது, ஆப்ஷன்ஸ் விற்கிறது, இது எதுவுமே நம்ம செய்யலை. இது எதையுமே செய்யாமல் நாம் போட்ட 1 லட்சம் ரூபாய், அதாவது ஜனவரி 1, 2023 போட்ட 1 லட்சம் ரூபாய் பிப்ரவரி 29 அன்னைக்கு 1,54,524 ரூபாயாக மாறி இருக்கு. இதே 1 லட்சம் ரூபாயை நம்ம நிஃப்டியில் போட்டிருந்தா இந்நேரம் 1,22,919 ரூபாயாக அது ஆகியிருக்கும். ஸோ நிஃப்டியில் உங்களுக்கு 22.92% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். நம்ம போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் மூலமாக 54.52% ரிட்டர்ன் எடுத்திருக்கோம். இது சிம்பிள் ரிட்டர்னுங்க. ஓகே, இதில் முக்கியமாக நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஒரு விஷயம். அது என்னன்னா, என்றைக்குமே போர்ட்ஃபோலியோ அப்ரோச் வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக் அப்ரோச்சை விட முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். 10 ஸ்டாக்கை பற்றி பேசுகிறோம், 10க்கும் ஈக்குவல் முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஈக்குவல் பணத்தை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி வருதுன்னு பார்க்கும்போது எந்த ஸ்டாக்கையும் நம்ம உயர்த்தலை, தாழ்த்தலை, யாருக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கல, யாரையும் குறைச்சி மதிப்பிடல, எல்லாரையும் சமநிலையில வச்சு ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணலாம். இந்த சமநிலையில உருவாக்கப்பட்ட போர்ட்ஃபோலியோல சில கம்பெனிஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணுது, சில கம்பெனிஸ் பர்ஃபார்ம் பண்ணலை. ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்னை வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணாத கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது HDFC bank. அந்த பேங்க் வந்து இன்னை வரைக்கும், that is ஆரம்பிச்ச டேட் இன்னை வரைக்கும் நெகட்டிவ்ல தான் இருக்குது. பட் நிறைய கம்பெனிஸ் பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அப்படி பர்ஃபார்ம் பண்ண கம்பெனிஸ் 3 நம்ம வெளியே எடுத்துட்டோம். Power Grid, Tata Steel and HAL. அதுக்கு பதிலாக Reliance, Bharti Airtel and Maruti Suzuki 3 company நம்ம உள்ளே கொண்டு வந்தோம். ஸோ இந்த வருஷம் இந்த 2 மாசத்துல முதல்ல இந்த 3 கம்பெனி எப்படி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த ஒரு மாதத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் 2.39% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பாரதி ஏர்டெல் -2.42% ரிட்டர்னை கொடுத்துருக்கு. மாருதி சுசுகி 6.11% ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இந்த 3 பங்கு கொடுத்த ரிட்டர்ன். சரி, மற்ற பங்குகள் எப்படி பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். HDFC bank இந்த மாதமும் 4.29% மைனஸ்.
இதை விட அதிகமாக மைனஸ் காட்டின கம்பெனி அப்படின்னு பார்த்தாக்கா ஐடிசி 6.93% மைனஸ். அதே போல் பிரிட்டானியா 3.56% மைனஸ். ஸோ மைனஸில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்னு பார்த்தீங்கன்னா HDFC, Bharti, Britannia, ITC 4 company minus. மற்ற எல்லா கம்பெனியும் 6 கம்பெனி ப்ளஸ். ப்ளஸில் உள்ள company Coal India 8.73% plus, Reliance 2.39, Maruti 6.11, ICICI Bank 2.64, L&T 2.34. கடைசியாக இந்த மாசத்தினுடைய best performing stock Sun Pharma 12.75%. இதுதான் இந்த போர்ட்ஃபோலியோவில் உள்ள பர்ஃபார்மன்ஸ். இந்த ஒரு மாத ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 TRI 1.45% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. போரிங் ஸ்டாக்ஸ் 1.78% தான் கொடுத்துருக்கு. நிஃப்டியை விட ஜஸ்ட் ஸ்லைட்லி பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம பண்ணியிருக்கோம் இந்த மாதம். இதில் என்ன புரிஞ்சுக்கலாம், ஒரு போர்ட்ஃபோலியோவில் சில நேரங்களில் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணாது. உதாரணத்துக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணல, 6 ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணி 4 ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணல. 4 ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணாத போது இந்த மற்ற 6 ஸ்டாக் வந்து அதையும் மீறி காம்பன்சேட் பண்ணுற அளவு பர்ஃபார்ம் பண்ணோம், அது நடக்கலை. ஸோ நீங்களும் ஒரு போர்ட்ஃபோலியோ ஃபார்ம் பண்ணும்போது ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் வந்து வீக் ஸ்டாக்ஸை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணினா மட்டும்தான் உங்கள் ஓவரால் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், இண்டிவிஜுவல் பங்குகளாக பார்க்காமல் ஒரு போர்ட்ஃபோலியோவாக பார்க்க கற்றுக் கொடுப்பது இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸினுடைய ஒரு நோக்கம் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் கொடுத்த எக்ஸ்பிளனேஷனையும் அந்த நோக்கத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய நல்ல ஸ்டாக்ஸை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க மைண்ட்லேயும் அதுதான் இருக்கும். ஏறுற ஸ்டாக்கை மட்டும் மைண்டில் வச்சுப்பாங்க, இறங்குற ஸ்டாக்கை பற்றி எப்பயோ ஒரு தடவை வருத்தப்படுவாங்க, அது போட்டேங்க ரொம்ப இறங்கி போச்சு அப்படின்னுவாங்க. அதை பற்றி நினைக்கவே அவங்களுக்கு மனம் இடம் தராது. அப்போ என்ன ஆகும்னா, அதை பற்றி அவங்க நினைக்காத போது out of sight out of mind. So நீங்கள் அதை பற்றி யோசிக்காத போது உங்கள் மைண்ட்லேயே அது வராது, அதை பற்றி நீங்கள் நினைக்க மாட்டீங்க, அதை பற்றி செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுவும் உங்களுக்கு முக்கியமாக படாது, அது பாட்டுக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்கும். சில நேரங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது சில ஸ்டாக்ஸ் வந்து போர்ட்ஃபோலியோ ரொம்பவே கீழே இழுத்துரும். அப்போது உங்களுடைய வின்னிங் ஸ்டாக்ஸ்னால உங்களுடைய லூசிங் ஸ்டாக்ஸ் கொடுக்கக்கூடிய டேமேஜை ஈடு செய்ய முடியாத ஒரு இடத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள்.
ஸோ எல்லா ஸ்டாக்ஸுக்கும் ஒரு பேலன்ஸ் இருக்கணுங்க. கொஞ்ச நாளைக்கு கீழே போன ஸ்டாக் மறுபடியும் ஏறி வரணும், கொஞ்ச நாளைக்கு மேலே போன ஸ்டாக்கும் கொஞ்சம் இறங்கலாம். ஆனால் ஓவராலாக பார்த்தா ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு யூனிட்டாக பார்க்கும்போது ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லா இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணணும். அப்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ சரியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ பொறுத்த மட்டும் இந்த 14 மாதத்தில் அது வந்து நிஃப்டியை வெகுவாக பீட் பண்ணியிருக்கு. எல்லாமே லார்ஜ் கேப் கம்பெனிஸ் தான். லார்ஜ் கேப் கம்பெனிஸில் வந்த ரிட்டர்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹையர் ரிஸ்க் ப்ராடக்டில் கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த வருஷம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம அவ்வளோ உறுதியாக இதை வச்சு சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். ஒரு வருஷம் பங்குகள் நல்லா பண்ணால் அடுத்த வருஷமும் பங்குகள், அதுவும் அதே பங்குகள் ரொம்ப சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த வருஷம் சில பங்குகள் பர்ஃபார்ம் பண்ணலன்னா கூட இந்த போர்ட்ஃபோலியோ வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, ஓவராலாக போர்ட்ஃபோலியோ யூனிட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, அதுவும் அது பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணும்போது அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்து அனுபவித்து அறிந்து புரிந்து கொள்ள போகிறோம். So it's a learning journey for all of us. எனக்கும் தான். நான் இதை எழுதும்போது இது இப்படி ஆகிடும்ன்ற ஓவர் கான்ஃபிடன்ஸோடலாம் எழுதலை, என்ன வருது பார்ப்போம் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி எனக்கும் இருக்குது. அந்த கியூரியாசிட்டி எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இதில் வந்து நான் கொடுக்குற போர்ட்ஃபோலியோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் என்னுடைய நோக்கம் இல்லை. நான் கொடுக்குற போர்ட்ஃபோலியோவில் நான் என்ன கற்றுக்க முடியுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். உங்களுடைய நோக்கமும் அதுவாகத்தான் இருக்கும். ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்கு ஒரு போர்ட்ஃபோலியோ நம்ம வெளிப்படையாக பேசும்போது அதில் நிறைய கற்றுக்க முடியும். நமக்கு ஒன்றும் ஈகோ இருக்காது. எல்லாரும் ஓகே, இந்த போர்ட்ஃபோலியோ இதனால தான் நல்லா பண்ணுது, இதனால தான் அது நல்லா பண்ணல, இதுதான் இந்த போர்ட்ஃபோலியோ கீழே இழுக்குது, இதுதான் இந்த போர்ட்ஃபோலியோவே மேலே இழுத்துக்கிட்டு போகுது, முன்னே இழுத்துக்கிட்டு போகுது, இப்படியெல்லாம் சில ஜட்ஜ்மெண்ட்ஸை ஃபார்ம் பண்ண முடியும். எப்படி ஒரு கிரிக்கெட் கேம் பார்த்துட்டு வீட்டுக்கு வரீங்க, ரிசல்ட் உங்களுக்கு பிடிக்கலனா கூட யார் நல்லா ஆடினா, யார் செம்மையாக அடித்தான், யார் இந்த மேட்சை கடைசி வரைக்கும் இழுத்து பிடிக்க ட்ரை பண்ணா, யாரோட எஃபர்ட் வந்து பெட்டராக இருந்தது, யார் ட்ரையே பண்ணல, யார் வந்து ஈஸியாக விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டே வருவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு என்கேஜ்மெண்ட், ஒரு லேர்னிங் தான் இந்த போர்ட்ஃபோலியோ எல்லாருக்கும் வரணும். அதுதான் இந்த போர்ட்ஃபோலியோனுடைய நோக்கம். ஈக்குவல் வெயிட் இன்வெஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லா ஸ்டாக்ஸையும் ஒரு நிலையில் சமமாக வைக்கும்போது உங்களுடைய தேர்வுகள் ஒரு குறிப்பிட்ட சராசரிக்கு மேலே இருக்கணும். ஓவரால் குவாலிட்டி ஒரு சராசரிக்கு மேலே இருந்தால் தான் அந்த ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோவால் பர்ஃபார்மே பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் இந்த ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா நம்மளுடைய குவாலிட்டி ஆஃப் ஸ்டாக் செலெக்ஷன் வந்து ப்ராடாக அபவ் அ சர்டன் பேசிக் ஸ்டாண்டர்ட்னு நம்ம சொல்லிக்கலாம். அதை நம்ம கிளைம் பண்ணலாம். பட் இந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்டாக் செலெக்ஷன் எக்ஸலண்ட்டாக அப்படிங்கிறத வந்து காலம்தான் முடிவெடுக்கும். நம்மளால் அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, கிளைமும் பண்ணக்கூடாது. அதே போல் மாற்றங்களை கொண்டு வரும்போது அந்த மாற்றங்கள் வந்து அந்த போர்ட்ஃபோலியோக்கு நல்லது செய்தா கெட்டது செய்தாங்கிறதையும் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம ஒரு நம்பிக்கையோடு அந்த மாற்றங்களை கொண்டு வரோம். அந்த மாற்றங்கள் என்ன ஆக போகுதுங்கிறத காலம் தான் தீர்மானிக்கும். நம்ம கையில் எதுவுமே இல்லை.
இதுதான் இந்த போர்ட்ஃபோலியோடைய இன்றைய நிலவரம். இனி அடுத்த மாதத்தில் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் என்ன ஆகுது, போர்ட்ஃபோலியோ பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, பெஞ்ச்மார்க் எந்த பக்கம் போகுது, நாம் அதை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறோமா இல்லை ஸ்ட்ரகிள் பண்ணுறோமா, எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.